ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புது வீடுக்கு வந்திருக்கோம். வாடகை வீடு தான், ரெண்டல் ஹவுஸ் தான். பட் ஆனால் பார்த்திங்கன்னா வந்ததுக்கப்புறம் இந்த இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இது ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக க்ளீனிங் ஒர்க்கில் ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாக இந்த அட்டைப்பொட்டிலாம் இருந்துச்சு, அதெல்லாமே எடுத்து த்ரோ பண்ணிவிட்டு கீழே நிறைய குப்பை கிடந்துச்சு, அது எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஷெல்ஃபெல்லாம் ஃபஸ்ட்டு தொடச்சிடலான்னு சொல்லிவிட்டு ஷெல்ஃபெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு திரும்ப அகைன் ஒரு டூ த்ரீ டைம்ஸ் திரும்ப திரும்ப நல்லா தொடச்சிட்டேன். ஆல்ரெடி வந்து அது கொஞ்சம் நல்லாவே க்ளீனாக தான் இருந்துச்சு, புது வீடு மாதிரி ஷெல்ஃபெலாம் வந்துட்டு ரொம்ப க்ளீனாகவே தான் இருந்துச்சு. ஸோ அது ஃபுல்லாக வந்துட்டு தொடச்சாச்சு. இந்த மாதிரி தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை இங்கேயே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். எதுக்காக நமக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை அதுக்கப்புறம் தூக்கி திரும்ப வெளியே கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குப்பை இது எல்லாமே கொஞ்சம் குப்பைலாம் சுத்தமாக க்ளீன் பண்ணவே இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அவ்வளோ குப்பை டஸ்ட்டு அதை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்து த்ரோ பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு அந்த குப்பையெல்லாம் வெளில வந்து எடுத்து போட்டுட்டு ஃபுல்லாக இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இதை வந்து ஒரு ப ஒரு நாலஞ்சு தடவை மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் சோப் போட்டு அப்புறம் திரும்ப வந்து மஞ்சத்தூள் போட்டு அது மாதிரி போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா வந்து வாஷ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோ அழுக்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த சைடெல்லாம் கூட இந்த வந்து அழுக்காக தான் இருந்துச்சு. நம்ம கிச்சனும் அப்படி தான் இருக்கும் நார்மலாகவே. இருந்தாலும் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணி இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. க்ளீன் பண்ண மாட்டாங்க, அட்லீஸ்ட் இந்த குப்பையாவது அள்ளி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே க்ளீனிங் ஒர்க் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோ வந்து மோசமாக இருந்துச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து வீடியோ வந்து ஃபைனலாக காட்டுறேன் பாருங்கள். இட்ஸ் சூப்பராக இருக்கும் வீடு. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட் இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். நல்லா தண்ணியெல்லாம் நல்லா ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு கூட்டின்ட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம ஹாலில் இருந்த பொருள்லாம் தூக்கி கொண்டு போய் மேலே வெளில வெளில ஒரு ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் வந்துட்டு ஃபுல்லாக இது எல்லா திங்ஸையும் எடுத்து கொண்டு போய் வெளில வந்து த்ரோ பண்ணியாச்சு. எல்லாமே கொண்டு போய் அங்கே வச்சாச்சு. அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து இது எல்லாமே கூட்டிட்டு இங்கே வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த பொருளை இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அங்கே ஃபுல்லாக தொடச்சிட்டு அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒரு துடைக்கிறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் போல் எனக்கு ஆகிடுச்சி. ஏன்னா இது அவ்வளோ திங்ஸ் இருந்துச்சு, அதை தூக்கி கொண்டு போய் அங்கே வச்சோமா அந்த இடம் தான் இது. திரும்ப அகைன் இந்த இடத்துல வந்துட்டு ஃபுல்லாக வந்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திரும்ப தொடச்சிட்டு இருந்தோம். இந்த இடம் மட்டும் இப்போ தொடச்சி வச்சுருக்கோம். இது கிச்சன் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து தொடச்சி வச்சுருக்கோம். இந்த இடத்த மட்டும் தொடச்சி வச்சுட்டு மிச்சம் இது வந்து குப்பை குப்பையை தூக்கி கடை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கூட்டிட்டு ரூம் ஃபுல்லாக வந்து ஹால் ஃபுல்லாக வந்து கூட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டியாச்சு. ஃபுல்லாக வந்துட்டு ஃபாஸ்ட்டாக கூட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாக வந்துட்டு தொடச்சாச்சு. ரொம்ப வந்து க்ளீனிங் ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் நைட்டு வந்து அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்து தூங்கிட்டு அதுக்கப்புறம் தூக்கமும் சரியாக கிடையாது. சரி ஓகே இதெல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தூங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனிங் ஒர்க்கு பூஜை முடிச்சு பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக விறு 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 விறுன்னு எல்லாத்தையும் கூட்டி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு திரும்ப அகைன் வந்து தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக சோப்பு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து வீடு ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துடைக்க இருந்து அந்த குப்பையெல்லாம் வெளில தூக்கி போய் ஃபஸ்ட்டு வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கொண்டு போய் வச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம மாப் போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு மாப் போடாச்சு, போட ஆரம்பிச்சாச்சு. அப்புறம் நான் தொடச்சிட்டு இருந்தேன். இடையில எல்லாம் என்னோடய ஹஸ்பண்டும் வந்து தொடச்சிட்டு இருந்தாங்க. அவங்க சரியாக துடைக்கலன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப நானே தொடச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தொடச்சி அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம அடுப்பு மேலே வந்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தை போட்டுட்டு கோலம் போட்டு அதுக்கப்புறம் அடுப்பு கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கோலம் போட்டுட்ருந்தேன் அரிசி மாவில். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு போனது வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கூட்டி அள்ளிட்டு குப்பையை அள்ளிட்டு தொடச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பூஜை பண்ணலாம், பால் காய்ச்ச ஆரம்பிக்கலாம். அது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் பிஃபோராக கூடவே நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். பட் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டைம் இல்லை, வீடு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு வந்ததுனால அதை வந்து வாஷ் பண்ணவும் முடியல, துடைக்கவும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே வந்து அப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த அடுப்பு வைக்கிற அந்த இடத்துல வந்து கோலம் போட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு சாமிக்கிட்ட கோலம் போடணும்னு நினச்சி மறந்து போயிட்டேன். அப்புறம் அந்த இடத்துல அப்படியே தான் சாமி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோலம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு கொண்டு வந்து வைங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அடுப்பு தூக்கிட்டு வந்து வச்சாங்க. நல்லா ஃபுல்லாக பிரிச்சுட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு இடத்துல புதுசாக ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து ஒர்க் இருக்கும். பார்க்க சிம்பிளாக வீடு மாற்றுறோம்னு சொல்லிடலாம். ஆனால் வீடு மாற்றுறதுங்கிறது லேசுப்பட்ட வேலை இல்லை. அப்புறம் அந்த கேஸ் அடுப்பு பிரித்த அந்த இது இருந்துச்சுல்ல, அந்த அட்டை, அதிலே வந்து என்ன பண்ணினேன், இதில் ஜெப்டோவில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன் வெஜிடபிள்ஸு. அது எல்லாத்தையுமே வந்து பால், எண்ணெய், அதில் கொஞ்சம் எண்ணெய் வீட்டுக்கு தேவையோ அதை கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை என்ன பண்ணினேன், கீழே வைக்காமல் நம்ம வந்து இந்த ஆட்டுப்பொட்டியில் வச்சுக்கலாம், கொஞ்சம் பார்க்கவும் நீட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு காய்கறிகள்லாம் அதில் போட்டு அதில் அப்புறம் வச்சாச்சு. அது வந்து அந்த அடுப்பு அடுப்புக்கு கீழே வந்து வச்சுருக்கேன். பார்க்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள்.
நம்ம எந்த திங்ஸுமே இப்போ இங்கே கொண்டே வரல. ஜஸ்ட்டு நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்றது, நம்மளோட ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக தான் முடிச்சுக்கிட்டேன். நான் அதையும் இதையும் ரொம்ப அதிகமாக தூக்கிட்டு வரல எதையும். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மிக்ஸி, அப்புறம் மிக்ஸி ஜாரு, இதெல்லாம் நமக்கு ஃபுட்டுக்கு வந்து எதெல்லாம் ரொம்ப முக்கியமாக தேவைப்படுதோ அதுதான். கிரைண்டர் கூட எடுத்துகிட்டு வரல, இதிலே நம்ம அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா அப்புறம் எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்துகிட்டு வந்துடுறோம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வீடு காலி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா திங்ஸையும் எடுக்க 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 வந்துக்கிட்டே தான் இருக்கும், குறையவே குறையாது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த தடவை கொஞ்சம் எல்லாமே கம்மி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு வந்த எல்லா பாத்திரத்தையும் வந்து ஃபுல்லாக வந்துட்டு அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து நம்ம இந்த திங்ஸ் எல்லாமே அடுக்கி எடுத்து வச்சுட்டோம். ஃபுல்லாக வந்துட்டு ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு பாத்திரமும் எடுத்துகிட்டு வரல. என்னென்னலாம் முக்கியமாக தேவை இருக்கும், ஒரு குண்டு, அதுக்கப்புறம் வந்து பால் காய்ச்சுற குண்டா வந்து ஹஸ்பண்ட் வாங்கி வச்சுருந்தாங்க, எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் சாமி கொஞ்சம் சாமி ஃபோட்டோஸ் கூட நான் வந்து ஒன்று ரெண்டு எடுத்துக்கிட்டு, அதே மாதிரி விளக்கு அந்த மாதிரி கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். வேணுங்கிறத மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறமா வேணால் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எடுத்துகிட்டு வந்துடுறோம், திரும்ப ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லா பொருளையுமே திரும்ப ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. சரி ஓகேன்னு இந்த தடவை நம்ம சிம்பிளாகவும் வீட்டை வச்சுப்போம், ரொம்ப போட்டு கஜபஜான்னு போட்டுட்ருக்காம அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இதெல்லாம் நம்ம எல்லாமே இது பண்ணிவிட்டு திரும்ப அந்தாண்ட இந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அங்கேயும் ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணி விட்டுட்டு வெளில வந்துட்டு கோலம் போட்டுட்டு வாசப்படியெல்லாம் நல்லா மஞ்சள்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கதவுலையும் மஞ்சள்லாம் வச்சுட்டு இது பண்ணியாச்சு. இதில் என்னென்னா பூ தான் இங்கே கிடைக்கல, பூ மட்டும் சாமிக்கு வாங்கி வைக்க முடியல. வெறும் மஞ்சள் அது மாதிரி எல்லாத்தையும் வச்சு மு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி போடுறதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம வந்து துளசியோட குச்சி இருக்குல்ல, துளசி குச்சி, அப்புறம் வந்துட்டு தேங்காய் மட்டை, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து குளிக்க போயிருந்தாங்க. அதுக்குள்ளே எல்லாமே என்ன தேவையோ நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இது எல்லாமே யூஸ் பண்ணலாம், பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் வந்து சாம்பிராணியும் போட்டுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப வந்து ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. நாங்கள் இது ஆல்ரெடி வந்து முன்னாடி ஒரு வீடு வந்து இருந்திருக்கோம். இது வந்து ரெண்டாவது வீடு. திரும்பவும் வந்துட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்த சாமி மட்டும் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பால் காய்ச்சலாம், ஃபஸ்ட்டு விளக்க ஏற்றிட்டு அப்புறமா பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்க ஏற்றிட்டேன். இந்த ரெண்டு விளக்கும் நம்ம வெளில கொண்டு போய் வாசப்படியில் வெளில வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன்.
அதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பால் ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஊற்றிட்டேன். ஆக்சுவலாக பச்சரிசி எடுத்துகிட்டு வரல. பச்சரிசி எடுத்துகிட்டு வராததுனால பச்சரிசி மாவு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கிட்டேன் அந்த பாலில். ஏன்னா பச்சரிசி போட்டு ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சும் போது பச்சரிசி போட்டு நம்ம வந்து காய்ச்சினா வந்து ரொம்ப நல்லது. அதனால சரி ஓகே அரிசி தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக மாவு மட்டும் மேலே வந்து தூவியிருந்தேன். அது இந்த வீடியோ கிளிப்பில் காட்டல ஆக்சுவலாக. அதுக்கப்புறம் பால் நல்லா பொங்கி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி வர்றதை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவ்வளோதான், பால் வந்து சூப்பராக பொங்கி வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம லைஃப் ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப ஹாப்பியாக நம்ம லைஃப் எப்போவுமே பொங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து பொங்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் பாலை வந்து எடுத்து சாமிக்கு ஒரு கிளாஸில் ஊற்றி சாமிக்கு வந்து வச்சாச்சு. வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பூஜையை ஸ்டார்ட் பண்ணாச்சு. நம்ம அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து பால் குடிச்சிக்கலாம், காஃபி டீ அந்த மாதிரி எதாவது போட்டு குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. சாமி வந்து அங்கே வெளில அந்த ஹாலில் ஏதாவது ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருந்தேன். பட்டு அங்கேயே வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டும் இருக்குது. எப்படின்னு தெரியல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளில வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் ஒரு சூடம் வந்து கொளுத்தி வச்சுட்டு கொஞ்சம் வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மேலே வந்து இது சாம்பிராணி போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதோட அப்புறம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காட்டிட்டு சாமிக்கும் காட்டிட்டு வீடு ஃபுல்லாக காட்டினேன். நமக்கு கொஞ்சம் மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் இப்போது இது காட்டும்போது ரொம்ப வந்து நல்லது. ஆக்சுவலாக வீடு ஃபுல்லாகவே வந்து தூபம் காட்டியாச்சு. இதை மாதிரி நான் வந்து ரொம்ப வந்து தூபம் போடுவேன், சாமி ரொம்ப கும்பிடுவேன். ரீசெண்ட் டைமில் ரொம்ப சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் நான் கொஞ்சம் ரொம்பவே நம்ப ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளில வந்துட்டு சூடம் வந்து காமிச்சிட்டு சூடம் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். எப்போவுமே சாமி வந்து வெளிலேருந்து சூடம் கொளுத்தி உள்ளே இட்டுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெளில சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுலேருந்து உள்ள சாமியை வந்து கும்பிட்டுட்டு போயாச்சு.
அவ்வளோதான். நம்ம அடுப்புக்கு கொஞ்சம் ஒரு தடவை காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ள சாமிக்கும் வந்து ஃபுல்லாக பூஜை பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப வந்து சூப்பராக நம்மளோட வீடு வந்து குடி போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பால் காய்ச்சாச்சு, சாமிக்கு பால் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து கல்கண்டும் வச்சாச்சு. கல்கண்டும் வச்சுருந்தேன். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஹஸ்பண்டும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் குங்குமமும் வச்சு விட்டாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு சாமிக்கு வந்து வச்சிருந்த பால் வந்து இருக்கட்டும் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் அந்த பாலை வந்து எடுத்துகிட்டு சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் டீயும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து மதியம் லன்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு இது இப்போ ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி துவையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் பகோடா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகோடா மாவும் ரெடி பண்ணிவிட்டு பஜ்ஜி போட்டுட்டு இது எல்லாமே வந்து சீக்கிரம் ஒரு ஒன் ஹவர்லேயே எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டேன். குக்கிங் ஆக்சுவலாக காலையிலேருந்து சாப்பிட்ல, அதனால சொல்லிவிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பஜ்ஜியெல்லாம் போட்டு நல்லா செஞ்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக அன்றைக்கி ஒர்க் இருந்ததுனால மதியம் லன்ச்சு சமைச்சிட்டு அப்புறம் அந்த லன்ச்சுலேயே வந்து நைட்டு டின்னருக்கும் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதோட அன்றைக்கி டேவே ஃபினிஷ் ஆகிடுச்சி. ரைஸு, அதுக்கப்புறம் பஜ்ஜி, அதுக்கப்புறம் கத்தக் கத்திரிக்காய் போட்டு தொக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா போட்டு துவையல், இதெல்லாமே போட்டு இன்றைக்கி நமக்கு இதான் வந்து லன்ச்சு டின்னர் எல்லாமே இதாக முடிஞ்சிடுச்சு. டின்னருக்கு இதை வச்சு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டோம்.
அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.